பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்மஸ் என்றாலே நமக்கு ஞாபகத்துக்கு வருகிற வசனங்கள் லூக்கா 2வது அதிகாரம் 10 முதல் 15 பாருங்கள். மேய்ப்பர்களை பார்த்து தூதர்கள் இப்படி சொன்னார்கள், பயப்படாதிருங்கள், பயப்படாதிருங்கள், உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் மிகுந்த ஆனந்த சந்தோஷம் என்று சொன்னார்கள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தது உங்கள் ஒவ்வொருவரையும் பயத்தில் இருந்து வெளியே கொண்டு வர. இரண்டாவது, அவருடைய சந்தோஷத்தை இந்த பூமியில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் கொடுக்கும்படி ஆண்டவர் இந்த பூமியிலே வெளிப்பட்ட நாள்தான் கிறிஸ்மஸ் பண்டிகை. அதாவது இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை நாம் 2024 ஆண்டு காலங்களாக தலைமுறை தலைமுறையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். எனவே இயேசு என்றாலே மிகுந்த ஆனந்த சந்தோஷம். எனவே நீங்கள் பயப்படாதிருங்கள். எந்த காரியத்தை குறித்தும் நீங்களும் நானும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? வேதம் தொடர்ந்து அங்கு சொல்லுகிறது, பரலோகத்தில் தேவனுக்கு மகிமையாம், இந்த பூமியில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும் சமாதானமாம். பார்த்தீர்களா? இயேசு கிறிஸ்து பிறந்ததனுடைய மிகப்பெரிய ஆசீர்வாதம் பயத்திலிருந்து விடுதலை, மிகுந்த ஆனந்த சந்தோஷம், மூன்றாவது சமாதானம். இந்த உலகத்துல கோடி கோடியாய் கொடுத்தாலும் கிடைக்காதது என்ன தெரியுமா? சமாதானம். ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவசியம். ஏன் தெரியுமா? அவர்தான் சமாதான பிரபு என்று ஏசாயா 9ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் எழுதியிருக்கிறது. இந்த உலகத்தில் எங்கு தேடினாலும் கிடைக்காது. இயேசு கிறிஸ்துவிடம் கிடைப்பது சமாதானம். ஆகையினால் என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகை என்பது கிறிஸ்தவர்களுக்கு மட்டும் அல்ல, இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஜனங்களுக்கும். ஏன் தெரியுமா? மத்தேயு முதல் அதிகாரம் 20-23 வசனத்தை பாருங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கன்னி மரியாளுடைய கர்ப்பத்தில் பரிசுத்த ஆவியான கடவுளுடைய வல்லமையினால் அவர் உற்பத்தி ஆகிறார். அவருக்கு நியமிக்கப்பட்ட கணவனாகிய யோசேப்பு திருமணத்துக்கு முன்பதே இப்படி இருக்கிறார்களே என்று அவன் யோசித்துக் கொண்டிருக்கும் போது தூதன் கனவில் யோசேப்புக்கு தோன்றி சொல்லுகிறார், பயப்படாதே, அவள் பரிசுத்த ஆவியினால் ஒரு குமாரன் அவள் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆயிருக்கிறான், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. இயேசு என்றால் அநேகருடைய பாவங்களில் இருந்து ரட்சிப்பார். அது மட்டும் அல்ல, இயேசு என்றால் இம்மானுவேல், இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்மோடு என்று அர்த்தம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான என் அன்பு சகோதர சகோதரிகளே, வழி வழியாய் வந்த, தலைமுறை தலைமுறையாய் வந்த எவ்வளோ பெரிய பாவமாய் இருந்தாலும் சரி, சாபமாய் இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து விடுவிக்க ரட்சிக்க குமாரன் இயேசு கன்னி வயிற்றிலே பரிசுத்த ஆவியாய் கற்பந்தரித்து நமக்காக கொடுக்கப்பட்டார். நீங்கள் இயேசு என்று சொல்லும்போது, அந்த வார்த்தையை அடிக்கடி பயன்படுத்தும் போது பாவத்திலிருந்து நாம் ரட்சிப்படைகிறோம், அதாவது விடுதலை பெறுகிறோம். அடுத்து ஆண்டவர் நம் கூடவே இருக்கிறார். இந்த உலகத்தில் வானத்தையும் பூமியையும் படைத்த கடவுள் நம்ம கூட இருக்கிறாராம். எத்தனை அருமையான காரியம் பார்த்தீர்களா? அப்படியானால் வேதம் சொல்லுகிறது, இயேசு இயேசு என்று சொல்ல சொல்ல இம்மானுவேலாய் நம்மளோடு கூட நமக்குள் அவருடைய பிறப்பு இருக்கும் என்பது நிச்சயம். ஆகையினால தான் 1 தீமோத்தேயு 6:15-16 வசனத்தில் பாருங்கள், காணக்கூடாத இறைவன் காணும்படியாக இந்த பூமியிலே அவதரித்தார். காணக்கூடாத தேவன் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன், ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தர் மனுஷனாய் இந்த பூமியில் வெளிப்பட்டார் என்று 1 தீமோத்தேயு 3:16 எழுதியிருக்கிறது. ஆகையினால் தான் கடவுளை யாரும் பார்த்தது கிடையாது. அப்படி பார்க்கிறவர்கள் குமாரனாய் மாம்சத்தில் வெளிப்பட்ட இந்த இயேசுவை பார்த்தார்கள். அவர் உங்களுக்காக எனக்காக இன்றைக்கும் உதவி செய்ய உயிரோடு இருக்கிறார். அவர் குழந்தையா இல்லைங்க, அவர் சர்வ வல்லமை உள்ள தேவனாய் இந்த பூமியில் இருக்கிறார். அவருக்கு ஒரு பேர் என்ன தெரியுமா? அவர் பேரு நித்திய நித்திய பிரபு என்ற அர்த்தம். நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை, இயேசுவே நன்றி, எங்களுக்காக நீர் இந்த பூமியில் வந்ததற்காக நன்றி. எங்கள் பாவங்களிலிருந்து எங்களை ரட்சிப்பதற்கு நன்றி. பயத்திலிருந்து எங்களை ரட்சிப்பதற்கு நன்றி. சமாதானத்தை கொடுப்பதற்கு நன்றி. எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி, நன்றி, நன்றி என்று நீங்க உச்சரித்து கொண்டே இருங்கள். இந்த ஆண்டு முழுவதும் இன்னும் தொடர்ந்து வருகிற நாட்கள் எல்லாம் இம்மானுவேலாய் உங்களோடு கூட இருந்து ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். எனவே இந்த கிறிஸ்மஸ் பண்டிகையை சந்தோஷமாய் செலிப்ரேட் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பார். நாம் ஜெபிப்போமா? வானத்தையும் பூமியையும் படைத்த சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, அன்றைக்கு நீர் மேய்ப்பர்களுக்கும் ஜனங்களுக்கும் தோன்றி பயத்தில் இருந்து விடுதலையை கொடுத்தீர், சமாதானத்தை கொடுத்தீர். ஆண்டவரே, பாவத்தில் இருந்து விடுதலை கொடுத்தீர், எங்களோடு கூட இருப்பேன் என்று சொன்னீர். எல்லாவற்றிற்கும் மேலாக மிகுந்த ஆனந்த சந்தோஷத்தை இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில கொண்டாட இம்மானுவேலாய் எங்களோடு கூட எங்கள் இருதயத்தில் பிறக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்கிற யாவருடைய இருதயத்திலும் ஆண்டவரே சமாதானமாய் சந்தோஷமாய் ஆண்டவரே பயத்தில் இருந்து விடுதலை கொடுத்து, பாவத்தில் இருந்து விடுதலை கொடுத்து இவர்களோடு கூட இருந்து வழிநடத்த வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதித்து, என்னையும் அர்ப்பணித்து, எங்கள் குடும்பங்களையும் ஆசிர்வதித்து அர்ப்பணித்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். May God bless you and happy Christmas.